சார் சார் வாங்க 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 வாங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னங்க இவ்வளோ நாளாக ஆளே காணோம், ஸ்டுடியோ பக்கமே வரல, என்னதான் சங்கதி?
ஒன்றும் இல்லைண்ணே, நெஞ்சு வலி வந்துருச்சு.
ஆ நெஞ்சு வலியா?
நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன்.
அப்படியா?
நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆனேன். சரி அண்ணனை பார்க்கணும் போல இருந்துச்சு, அப்படி வந்தேன்.
ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிச்சுண்ணே.
என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ண?
ஒரு மூணு வாட்டி எம்ஆர்ஐ எடுத்தாங்கண்ணே.
எம்ஆர்ஐ எடுத்தாங்களா நெஞ்சு வலிக்கு?
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணா.
எம்ஆர்ஐ. டேய் தம்பி, இந்த கதைலாம் விடாத.
ஆ ஆ நான் கதை விடணுன்னு எனக்கு அவசியம் இல்லைண்ணா.
உனக்கு
நான் ஏன்னா கதை விட போகிறேன்.
நீ நடிக்கண்டா.
ஐயோ.
இங்கே வேறு உனக்கு கல்யாணம் ஆனது ஊருக்கே தெரியும்.
ஆ
ஒழுங்காக கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூன்லாம் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்டூடியோ பக்கம் வரேன்னு சொல்லிட்டு போனேன், அதானே?
போனேண்ணே. ஆமாண்ணே.
அதுக்குள்ளே நெஞ்சு வலின்ற அப்புறம்
அண்ணா அந்த சம்பளம் பாக்கி.
அதை கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஆ சரி போண்ணா, பின்னாடியே வரேண்ணே.
ஒழுங்காக ஸ்டூடியோ பக்கம் வா. ம் ஆ ஆ People's Eye நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த
பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் திடீர் டெல்லி பயணமாக இருக்கார்.
பாமகவோட தலைவர் அன்புமணியா?
ஆமாம், இல்லை அன்புமணி தான் தலைவர்.
செயல் தலைவர் தானே? எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
தேர்தல் ஆணையம் அவரை தான் அங்கீகரிச்சிருக்கு. பொதுக்குழு இன்னும் கூட்டல, அவர் தான் தலைவராக செயல்படுவார்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம் அவருடைய மூன்றாண்டு கால பதவி தான் முடிஞ்சு போச்சுன்னு அவங்க நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு.
இல்லை, அதுதான் இப்போது என்ன, ஆஹா நான் அதை சொல்ல வர முழுசாக கேட்டுக்கோ.
ம்
தேர்தல் ஆணையம் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் அவருடைய தலைவர் பதவி இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கு.
ம் கொடுத்துருக்கு. ஆ
அது மட்டும் இல்லாத இப்போ இந்த திடீர் டெல்லி டெல்லி பயணம் இருக்குல்ல, இந்த டெல்லி பயணத்துலேயும் போயிட்டு இது சம்மந்தமாக தான், அதாவது பாமகவுடைய சின்னமாக இருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்தை பாமக மீண்டும் தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அன்புமணி தரப்பில் இந்த கட்சி வந்து அதாவது தலைவரின் கீழே தான் இருக்குது.
ம் தக்க வைக்குமா எனக்கு?
அவர் இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்னு சொல்லுவாங்க தேர்தல் ஆணையத்தில், அதில் சைன் பண்ணுறதுக்கான அதிகாரம் என்கிட்ட தான் இருக்குன்றத உறுதிப்படுத்துறதுக்காக போயிருக்காரு.
ஆ ம் போயிருக்காரு.
அது உறுதியும் படுத்திருக்காருன்ற செய்தி வந்திருக்கு.
ம்
இதுதான் அவர் டெல்லி புறப்பட்டதுக்கான காரணம்.
ஆ
அவர் டெல்லி புறப்பட்ட இந்த விஷயம் வந்து தமிழக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு இருக்குது.
பரபரப்பை ஏற்படுது.
ஏன்னா அமித்ஷாவும் மீட் பண்ணாங்க.
ஜேபி நட்டா, அமித்ஷா அந்த மாதிரி தலைவர்களை மீட் பண்ணுறாங்க.
அதான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
ம்
ஆனால் வந்து போயிருக்காரு, தேர்தல் ஆணையத்தில் டைம் கேட்டிருக்காரு, அமித்ஷாவோட டைம் கேட்டிருக்காரு அப்படின்ற அந்த தகவல்லாம் கிடைச்சிது.
தகவல் மட்டும் வெளியாகிருக்கு.
ரீசன் வந்து இதுதான்.
ம்
பாமக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அன்புமணி தலைமையில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த தேர்தலை சந்திக்க போகுது.
ஓகே.
ஓகேவா? அப்படி தான் நோக்கி போயிட்டுருக்கு.
ம்
இப்போது நேற்றுக்கு வந்து
ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தா தேர்தல் எப்படி அவங்க சந்திப்பாங்க? ராமதாஸ் தலைமையில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியா இல்லை அன்புமணி தலைமையில் இருக்க பாட்டாளி கட்சியா அப்படின்ற குழப்பம் நிலவிட்டே இருக்குல்ல மக்கள் மனதிலையும் தொண்டர்கள் மனதிலையும்.
இல்லை, அப்போது அது அது ரைட்டு தான். தொண்டர்கள் மனதில் இருந்தாலும் கூட நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அவர் வந்து பொதுக்குழு போட்டிருந்தார்.
ம் கூட்டிருக்காரு. ஆமாம், அதாவது ஒருங்கிணைந்த மாவட்டமாக போட்டு.
ஆமாம், அந்த பொது ஆமாம், இப்போது ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுங்களேன்.
ம்
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக இருக்கார்ல அன்புமணி, அவருக்கு தலைமையில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருமே அன்புமணி அவர்கள் கூட தான் இருக்காங்க.
அதாவது அவர் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ராமதாஸ் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூப்பிட்றாரு.
ம்
அப்போ வந்து அந்த மாவட்ட தொண்ணூற்றி ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் வெறும் மூணே பேர் தான் கலந்துக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போவே தெரிஞ்சு போச்சு ராமதாஸ்க்கு அங்கே ஆதரவு இல்லை, அன்புமணிக்கு தான் ஆதரவுன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு.
ஆ ஓகே.
ம், ஒரு
இது இது வந்து அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பூதாகரமாகி இப்போ நேற்றுக்கு முந்தின
ஸ்டார்ட் ஆச்சு. ம். இல்லை, அது வந்து தொடக்க புள்ளி வந்து பாண்டிச்சேரி பொதுக்குழுல தானே உருவாச்சு, சங்கமித்ரா திருமண மன்றத்தில்.
இல்லை, இப்போ அது தொடக்க புள்ளி எங்கன்றதை விட்டுரு, பூதாகரம் பெருசாக எங்கே வெடிக்குது அப்படின்னா இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ, அந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது.
அவர் வந்து மாவட்ட செயலாளர்களை அழைக்கிறாரு கூட்டம் போடுறதுக்காக. அப்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணுறாரு, இல்லை நீங்கள்லாம் போகாதீங்க, போனீங்கன்னா உங்களாண்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு என்ன கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, தலைவர் பதவி விட்டுட்டாங்க, விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு, ஏன் அப்படின்னா அவர் கடந்த கால நிகழ்வுகளை சுட்டி காட்டுறாரு.
தலைவர் பதவியிலேருந்து நீக்கிடுவாங்க. காட்டுறாரு.
ஏன்னா திடீர்னு தன்னை தலைவராக அறிவிச்சிட்டார்.
ம்.
ஏன்னா ஒரு பொதுக்குழு கூட்டி
அதாவது க கட்சியில் வந்து எந்த பதவியும் வகிக்க மாட்டேன்னு சொன்னவர் தன்னை தானே தலைவர் என்று அறிவிச்சிட்டார்.
திடீர்னு வந்து அறிவிச்சுக்கிட்டாரு.
ம்.
இதுக்கு ஒரு கதையை வந்து நம்ம இங்கே சொல்லி ஆகணும்.
ம்.
ஏன் இவர் அன்புமணி ராமதாஸ் இப்படி பண்ணுறாரு, எதனால் இப்படி பண்ணார் அப்படின்னு.
ம். அதுக்கு முன்னாடி நான் ஏதோ பாமக ஏதோ ஆடிஷன் நடக்குதான், நடிகர்லாம் ஏதோ உள்ளே எடுக்கிறாங்களாம், நடித்தா ஏதோ பெரிய பதவி தராங்களாம்.
ம் எதுக்கு நடிகர்லாம் அப்படியா?
ஆ.
நமக்கு அந்த நடிப்புலாம் வராது.
இல்லைண்ணா, நம்ம நடித்து பார்ப்போம், எதனா பொறுப்பு தராங்களான்னு வாங்கிட்டு வரலான்னு.
இல்லை, அது அது நமக்குள்ளே கிடையாது, வரவும் வராது.
ஆ, வராது. ஆ.
நம்ம இந்த மேட்டரை பேசணும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை, பாமகவில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை.
ம்.
இது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் பாமகவுடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஒரு மனக்குழப்பத்திலே இருக்காங்க.
இதான் ஒரு நாள் தொடங்கி முடிக்கிறதுக்குள்ளவே உடனே உடனே அடுத்த நியூஸ்.
இந்த ஆமாம், இந்த கட்சியோட அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது
ஆமாம், அது என்ன எந்த மாதிரி இடத்துல நியூஸ் வருதுன்னா, அந்த பன்னெண்டு மணி பன்னெண்டு அஞ்சு அந்த மாதிரி நியூஸ் ஒன்று, ஏழு மணி வாக்கில் ஒரு நியூஸ் ஒன்று வருது.
அந்த மாதிரி டைமிங்கில் வருது. ஆ எந்த எந்த வீரன் பண்ற வேலைன்னு தெரியல.
அது எந்த மாதிரி எந்த வீரன் பண்ணுற வேலைன்றது தெரில எனக்கு. தெரில. ஆமாம்.
சரி விட்டு இப்போ இது வந்து இந்த சூழ்நிலையில கட்சிக்கு என்ன நன் நன்மை எதிர எப்படி நன்மை ஏற்படும், இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் அப்படின்னு தான் இந்த கண்டிப்பாக போகும்.
ம். அடுத்த கட்டத்துக்கு போவோமா ஃபஸ்ட்டு? ம்.
அதுக்காக தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அவங்க தொண்டர்களை கூப்பிட்டு, ஊடகப்பேரவையில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு சில விஷயங்களை முன் வைக்கிறார்.
ம்.
என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கட்சியோட வந்து இப்போ ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்குது, நம்ம இப்போ வந்து கட்சியை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்கும்.
ம்.
ஸோ கட்சியை நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும்.
ம்.
அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த கூட்டத்தில் ஒரு சிலர் பேசிக்கிட்ட அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு தீய சக்தி இந்த இயக்கத்தை, சரி மூணு சீ தீய சக்தி, அதில் முக்கியமாக ஒரு தீய சக்தின்னு சொல்கிறார்.
ஒன்று இல்லை, மூணு. ம். ம்.
அது யாரை சொல்கிறாருன்னு தெரியல நமக்கு.
யாரை குறிப்பிட்றாங்கன்றது தெரில.
அந்த மாதிரி அவங்க கட்டுப்பாட்டில் ஐயா மாறி இருக்கார்.
ம்.
அவர் வந்து இந்த வயசில், இந்த அதாவது என் ஓய்வு எடுக்க வேண்டிய வயசில் இப்படி காலையிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம். வயசில் பண்ணுறாங்க.
எதுக்காக அவர்?
அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த டைமிங்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட டைமிங் இருக்கும். ஒரு எட்டு மணி உள்ள பதினோரு மணி வரைக்கும் தான் அது மாதிரி பார்ப்பாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக எட்டு மணிலாம் கிடையாது, பதினோரு மணிக்கு தான் தோட்டத்துலேருந்து வருவார்.
ம். ம். வருவார். ஆ.
ஓகேவா? பதினோரு மணிக்கு வந்தார்னா ஒன்று இல்லை ரெண்டு ஒ ஒன்றரை அந்த டைமிங் வரைக்கும் தான் எந்த கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதா இருந்தாலும் சரி, தொண்டர்களை சந்திக்கிறதா இருந்தாலும், எந்த நிகழ்வாக இருந்தாலுமே.
ம். அந்த இன் பிட்வீன் கேப்பில்
ஏன்னா அவரோட உடல்நிலை அந்த அளவுக்கு இருக்குது.
இருக்கு. ஆமாம்.
அவருக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது, பிபி இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர்.
ம்.
எப்படின்னா இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே இவ்வளோ பெரிய சமூக நீதியை வென்றெடுத்த ஒரு தலைவர் இருக்கார் அப்படின்னா அது அவர் மட்டும்தான்.
தலைவர் டாக்டர் ராமதாஸ் தான். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த தலைவரை நம்ம பொக்கிஷமாக பார்க்கணும், அவர் வந்து நீண்ட நாளுக்கு உயிர் வாழணும், அப்படி அவரோட ஹெல்த்து ஹெல்த்தில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணுன்றதுனால தான் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் கட்சிக்காரங்களை பார்க்கறதுக்காக ஒதுக்குனது.
பார்த்துக்கணும். ம். ஹெல்த் இஷ்யூல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ம். ம்.
கடந்த காலங்களில் அப்படி தான் இருந்தது.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு காலையிலேருந்து எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரையும் தொடர்ந்து அவரை போட்டு, ஆமாம் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு லெட்டர் கொடுங்க, அவங்களுக்கு லெட்டர் கொடுங்கன்னு இந்த வயசில்.
ம். சரி, அதாவது நிர்வாகிகளை சந்திக்க வைக்கிறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு வார்த்தை, இலந்த பழம்.
ஆமாம், அது இலந்த பழம் மேட்ரு, இலந்த பழம் மேட்ரு சொன்னாங்க.
ஆ. ம்.
ஆக்சுவலாக இவங்க நாவல் பழத்தை வச்சு வித்துன்னு இருந்தாங்க.
வித்தாங்க.
இலந்த பழம் மேட்ரு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் மற்ற கட்சி நிர்வாகிகளும் தெளிவாக வந்து அடுத்த கட்டத்துக்கு கட்சி போகணும் அப்படின்னா தலைவர் அன்புமணி ராமதாஸ் பின்னாடி நிற்கணும் அப்படின்னு நிற்கிறாங்க, எதிர்காலத்தை நிச்சயிக்கிறாங்க.
அதாவது எதிர்காலத்தை நினைச்சு அவர் பின்னாடி நிற்கிறார்.
இந்த மிகப்பெரிய ஒரு இயக்கம், அதாவது ஒரு சமுதாயத்தின் அடிப்படையிலையும் ஒரு சமுதாயம் பின்புலத்தோடு வந்த கட்சி எந்த கட்சியும் இந்த அளவுக்கு இருந்ததில்லை.
ம்.
இந்த இயக்கத்தை வந்து நம்ம காப்பாற்றணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி இந்த நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அன்புமணி ராமதாஸ் பின்னாடி நிற்கிறாங்க.
கொண்டு போனோம். நிற்கிறாங்க.
அப்போது இப்போது அந்த தோட்டத்தில் பதவி கொடுக்குறான்றாங்க, அங்கே வந்து போக மாட்றாங்க யாருமே.
இப்போ பதவி கொடுக்கறது கூட, அதாவது இதுக்கு முன்னாடி கொலை பண்ண கொலை பண்ணவர், கற்பழிச்சவர், ஆள் கடத்தல் விஷயத்துல மாட்டினவர், அதாவது கைது இப்போ அதாவது இப்போ வந்து வ வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறவங்கள கூட்டின்னு வந்து பொறுப்பு வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ ம் ஆமாம், பொறுப்பு கொடுக்குறாங்க.
அந்த பொறுப்பு கொடுத்தா அந்த பொறுப்பை நீ எப்படி பார்த்துப்ப?
அது அதுதான் இங்கே இப்போ இப்போ பிரச்சனையே என்னன்னா, அவர் அன்புமணி ராமதாஸ் இதை தான் மென்ஷன் பண்ணார்.
ம்.
என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது கூட உட்க உள்ள அவங்க கட்சி ஆளுங்க எல்லாம் பேசும்போது தான் சொல்கிறாரு.
ம்.
என்ன சொல்கிறாரு, இவங்க வந்து ஆள் கிடைக்கல, தெருவில் போகிறவங்கள கூப்பிட்டு வச்சுலாம் பதவி கொடுத்துட்ருக்காங்க.
ம். அந்த வடிவேலு ஒரு படத்துல பதினோரு பேரை கூட்டு வரதுக்கு தெரு தெருவா நாய் வண்டி கூட்டு வந்து சுத்துவாங்களே, அந்த மாதிரி.
அந்த மாதிரியா, இன்னிலேருந்து நீ சங்கிலி இல்லை கங்குலி அப்படின்றாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு நீ வந்து இழந்த பையன் வைக்கிறவல்ல, நீ வந்து வட்ட செயலாளர் வண்டு முருகன் அப்படின்னு சொல்லி அது வந்து அவர் இதை தான் சொன்னார்.
ஆமா. சங்கி கங்குலி. ஆமா. வண்டு முருகன்.
ஆனால் இதை வந்து வேற மாதிரி நாங்கள் ஏழை பாட்டாளிகளை கிண்டல் பண்ணிட்டோம் அப்படிலாம் கிடையாது.
ம். ஆ.
இன்னைக்கு அப்படிலாம் வந்து நான் யாருமே கிண்டல் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது.
பண்ணல. ஆ. இதெல்லாம் அது ஒரு குடும்பம், ஒரு கட்சி, அது குடும்பமா கட்சி மாதிரி இல்லை, ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அங்க.
ஆமாம், அப்படி அப்படி பேசலை. அப்படி பாட்டாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ம். ம், ஆமா.
பாட்டாளிகள் எப்படி இழிவுபடுத்துவாங்க? பிரச்சனை என்னன்னா, இப்போ பால் போட வரான் ஒருத்தவன், அவனை பிடிச்சி பதவி கொடுங்கன்னா, ஏன்னா ஆள் இல்லை.
இழிவுபடுத்த மாட்டாங்க. அவனை கூப்பிட்டு ஒரு செய்தியாளர் நியூஸ் எடுக்க
ஏன்னா இந்த சூழ்ச்சியாளர்களை பற்றி அவங்களுக்கு தெரியுது, மருத்துவர் ஐயாவுக்கு அந்த விஷயம் கன்வே ஆக மாட்டேங்குது.
தெரியல, தெரியலையே. அதாவது அவங்க வீட்டு வெளியே வந்து அன்புமணி ராமதாஸோட புகைப்படம் ஒட்டியிருக்கு, அதை வந்து கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாளர் கேட்குறாரு.
ஆ கேட்குறாங்க,
அது எப்படி கிழிச்சாங்க, யார் கிழிச்சாங்க அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேள்வி கேட்குறாரு.
யார் கிழிச்சாங்க கேட்குறாங்க. அப்போது கிழிச்சதே அவருக்கு தெரியாது, இங்கே வெளி உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல, தெரிய மாட்டேங்குது.
தெரியல. ம். இவங்க என்ன கிழிக்கிறாங்கன்றதே அவருக்கு தெரியல. ம்.
இது தெரிஞ்சாதானே அவர் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஒரு ஆளுமை, இந்த தமிழ்நாட்டோட ஒரு ஆளுமை, அவர் இந்த மாதிரி சூழ்நிலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அதையும் தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நான் நான் வந்து எனக்கு அப்பா எனக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க.
ம். ம்.
உங்களுக்கெல்லாம் தலைவர், நீங்கள் இப்படிலாம் இருக்கீங்க, எனக்கு அப்பா அவன் எனக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவரே ஒரு சில வாதங்களை பேசி,
அப்பா. ம். அவர் பேசுகிறப்ப அந்த தொண்டை தண்ணி வார்த்தை வராத அளவுக்கு பேசியிருக்காருன்ற சொல்கிறாங்க.
ஆமாம், அது அதுதான் அப்படி தான் பேசிட்டாங்க. அவரோட வருத்தங்களை தெரிவிச்சதாகவும் பேசியிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் வந்து பேசியிருந்தார். அதுதான் இன்னைக்கு பெரிய விஷயமாகி திரு இவர் இருக்கார்ல சேலம் அருள், அவர் வந்து சரி சேலம் ஸ்டார் அருள், அவர் திமுக வச்ச பேர்ல, அது திமுக காரங்க வச்ச பேர்.
விஷயமாயிடுச்சு. அருள், சேலம் ஸ்டார் அருள் ஸ்டார். ஆமாம் ஆமாம், சேலம் ஸ்டார். ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
இவ்வளோ தைரியம். ஆனால் அவராக பேசல, அதை அவரும் ஒரு துண்டுச்சீட்டு வச்சு தான் பேசுகிறாரு.
ஆ துண்டு சீட்டு இல்லை, ஏ ஃபோர் ஷீட்டு, துண்டு சீட்டு கிடையாது, A four sheet print out ஆயிருக்கு.
ஏன்னா ஒரு வேளை அங்கே ஏ ஃபோர் ஷீட் துண்டுச்சீட்டு. ஓகே ஓகே.
அந்த பிரிண்ட் அவுட் ஆன சீட்டை வச்சு தான் உட்காந்து படிக்கிறார்.
அவர் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்துட்டார் போல. துண்டுச்சீட்லேருந்து ஏ ஃபோர் ஷீட் ஆகிட்டார் போல.
ஆமாம், அதில் வேற அவர் என்ன பண்ணிட்டாரு, நைட்டு ஒரு ஏழரை மணி எட்டு மணி இருக்குன்னு நினைக்கிறேன், ஊடக பேராளிகளே அப்படின்னு சொல்லி ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை போட்டு, ஆ அதுவும் பாமகவோட எம்எல்ஏ எவ்வளோ ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சி, இந்த கட்சியில் இருக்க ஒரு எம்எல்ஏ வந்து
ம். வார்த்தை. ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏ கட்சி. இந்த கட்சி இல்லைன்னா அந்த எம்எல்ஏன்ற நீ வெளியே தெரிஞ்சிருப்பியா?
தெரியுது ஒரு தெரியுமா?
அருள்ன்ற நீ தெரிஞ்சிருப்பியா?
இப்போ அவர் என்னன்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவரோட ஐடி இருக்குல்ல, அவரோட ஐடியில் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் ஊடக போராளிகள் கூலி போராளிகள்லாம் சொன்னார்ல, அவரே வந்து பார்த்தோன்னா கூட ஒரு நாலஞ்சு பசங்களை வச்சுப்பாரு.
ம். ம். கூலி போராளிகள். ஆ வச்சிருக்காரு. ஆமாம், வீடியோ எடுக்கிறாங்க.
போகிற இடம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும். உதாரணத்துக்கு இந்த மைக் இருக்குல்ல, இந்த மைக்கு இது வெளியில் தெரியாது, பாக்கெட்டுக்குள்ளே போட்டுப்பாரு.
ம். உள்ளே வச்சுப்பாரு. ம்.
பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இவர் எங்கேயோ இருந்து பேசினா கூட அந்த ஆ எங்கேயோ பேசினா கூட
அதாவது யதார்த்தமாக இப்போ ரீசெண்டாக ஒரு ஏதோ ஒரு இடம் வந்து பள்ளம் நோண்டி வச்சுருப்பாங்க, அங்கே பேசிட்டு வருவார்.
ஆ அங்கே பேசுனது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஃபோன் எங்கேயோ இந்த பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் எப்படி ஆடியோ மட்டும் அவரது கிளியராக கேட்குது.
அந்த வீடியோ கிளியராக கேட்கும். இதெல்லாம் ஒரு சிறந்த டேரக்டர் கிட்ட பயிற்சிக்கு போயிருப்பாருன்ற மட்டும் நல்லா தெரியுது.
ஆ இந்த அளவுக்கு பண்ணிட்டு அந்த பாமகவில் அஞ்சுக்கும் பத்துக்கும் கூட வழி இல்லாத இருக்க நிறைய பேர் வந்து கட்சியோட உணர்வுக்காக ஏதோ பதிவு போட்டுட்டு இருக்கணும் பார்த்து அசிங்கமாக திட்டுறது.
ம். ஆ அது மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் பேசிட்டு இருக்காரு ஒரு நியூஸ் சேனலில் போது அது கீழே போய் கமெண்ட் பண்ணுறாரு.
ம் பண்ணா இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியோட தலைவர், இந்த இவ்வளோ பெரிய ஒரு இயக்கத்தை வழி நடத்தக்கூடியவர், வருங்காலம் அவர் தான் இவரே சொல்றாரு, மருத்துவர் ஐயாவே சொல்றாரு, ஆமா அப்படின்னு சொல்றாரு.
எந்த ஒரு எம்எல்ஏ வச்சு பண்ணுவாரா, சட்டமன்ற உறுப்பினர் பண்ணுவாரா? ஆ இயக்கத்தோட தலை. ஆ எனக்கு அப்புறம் அன்புமணி தான் கட்சி வழி நடத்துவார்னு சொல்கிறாரு.
அப்ப நீ எதுக்கு அப்படி பேசுற?
எந்த இப்போ இவர் இதை எனக்கு என்னவோ இவர் இதில் பயணிப்பாருன்ற இல்லை.
வாய்ப்பு குறைவு.
ஆமாம், அதனால்தான் அந்த பதிவுத்துறை அமைச்சர் அசிங்கமாக கேட்டார் போல.
அதனாலதான் இப்போ நான் உங்க அது இருக்கட்டும், சரி விட்டுரு, ஏன் அதுக்குள்ளெல்லாம் போகாத, இன்னும் நிறைய பேச என்ன பேசலாம். இப்போ நான் என்ன கேட்கறது, ஜாலியாக இருக்குல்ல.
பேசலாம்ண்ணா, ஜாலியாக இருக்கும்.
ஊடக போராளிகளே, நீங்க உங்களை மாதிரி நான் இதில் கிழிக்க மாட்டேன்னா நான் என்ன கேட்குறேன், அவரோட ஐடியிலேயே வீடியோ போடுறாரு.
இல்லை
எத்தனை வீடியோ திரு அன்புமணி ராமதாஸ் பற்றியும் திரு இல்லை மருத்துவர் ஐயாவை பற்றியும் எத்தனை வீடியோ பதிவு செஞ்சிருக்காரு?
போட்டதே இல்லை.
தற்பெருமைக்காக, தன்னோட பெருமைக்காக ஆயிரம் வீடியோ போட்டிருக்காரு.
நீ போடு, யார் வேணாம்னு சொன்னா தன்னை வளர்த்துக்கோ.
ஆ அதான் ஆயிரம் வீடியோ போட்டிருக்காரு.
ஆ
ஆனால் வந்து இங்கே கட்சியை வளர்க்குறதுக்காக அவர் போட்ட வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ.
ஜீரோ.
ஒரு ஒரு ரெண்டு மூணு ஆ அப்படி அப்படி போட்டு இப்போ பெரிய இது மாதிரி தன்னை அந்த இடத்துல காமிச்சிக்கிட்டு நாம் ஸ்டேலம் ஸ்டாராகவே ஆகிட்டோம்.
அவர் தன்னைத்தானே வளர்த்துக் கொள்வதற்காக மட்டும்தான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கார். ஆயிட்டார்.
ஸ்டார்னா என்ன?
ஸ்டார் அப்படியே ஒரு ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டாரு அது மாதிரி.
ஸ்டார் ஸ்டார் நடிகர் நடிகர் சூப்பர் ஸ்டார், பவர் ஸ்டார், பவர் ஸ்டார் கரெக்டாக இருக்கு.
அது பவர் ஸ்டார், பவர் ஸ்டார் கரெக்டாக இருக்குது. அந்த ஸ்டார் வேணாம், வெறும் ஸ்டார் வேணாம், பவர் ஸ்டார் கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் வேறு வாங்கிட்டாரு.
ஆ ஸ்டார் வாங்கிட்டாரு.
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு தலைவரை பற்றி இப்படி பேசுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
ம்
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, ஒரு தீய சக்தி இவங்களெல்லாம் இயக்குதுன்னு.
ம்
அப்போது இப்போ இவர் இருந்தார் ஜி கே மணி, அவரே அவன் உடம்பு சரியில்லாத அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆகி கஷ்டப்பட்டு தாடி கிட்டிலாம் வச்சுட்டு வந்துட்டார்.
ம் அவரும் அப்போலோவில் தான் போய் அட்மிட் ஆகியிருந்தார். ம் செத்துடலான்னு கூட சொன்னார்.
எங்கன்னா ஓடி போகலான்னாரு. அவர் எவ்வளோ மேல், அவர் எவ்வளோ மேல். சரி, அவர் அது மாதிரி பேசுனதோடவே போயிட்டாருன்னு வச்சுக்க.
ம் இல்லைண்ணா, எனக்கு என்னவோ அவர் தான் சைலண்ட் கில்லர்னு நினைக்கிறேன். அந்த தீய சக்தியில் அவரும் ஒன்றா இருப்பாருன்றது என்னோட மைண்ட் செட்டு.
அப்படிலாம் நம்ம உன்னோட மைண்ட் செட்டாக இருக்கலாம், அது மக்களோட ஒப்பீனியன் வந்து விரைவில் தெரியும்.
மற்றவங்களோட மைண்ட் செட் எப்படின்னு தெரில. ஆ ஆமாம், அவர் தான் சொல்லிட்டாரே, பயிர் எது களை எதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு.
அது அது நம்ம வந்து ஆ தெரியும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இப்போ தான் எனக்கு பயிர் எது கலை எதுன்னு தெரியுது.
ம் எதுன்னு தெரியும். ஆனால் வாண்டடாக இதே வந்து வண்டியில் ஏறிச்சு.
அது மரியாதை குறைவாக பேசுறது. அவர் ஒரு எம்எல்ஏ, அவர் தான் வந்து மரியாதை இல்லாத பேசுவார், அவர் பேசலாம்.
ஐயோ, அவர் பேசலாமா? அவர் பேசலாமா? இப்போ இந்த ஊடக பே ஊப்பே ஊப்பேன்னு போடுறீங்களே, இந்த ஊடக பேர் வேணும்னா இந்த ஸ்டேலம் ஸ்டார் அவர் வெளியே தெரிஞ்சிருப்பாரா?
அது எனக்கு புரியல.
ஆ ஏன்பா சதாசிவம் இருக்கார், எம்எல்ஏ வெங்கடேசன் இருக்காரு, இன்னும் ஒரு அஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, கௌரவ தலைவர் போஸ்ட் போகிற அவர் இன்னும் அஃபிஷியல் டிக்கெட் கூட வாங்கலை.
அவரு ஏன் கௌரவ தலைவரே இருக்காரு, அவரே போஸ்ட் ஒரு போஸ்ட் போட மாட்டீங்க, வாங்க டிக்கு வாங்குறீங்க, வேறு ட்ரோன் எல்லாம் பறக்கும்.
ஆனால் நீ டிக்கெட் வாங்கி வச்சுட்டு ஊரே ஏமாத்துற வேலை. ஆ பறக்கும்.
இது இப்படி விட்டுட்டு
ஆ இது வரைக்கும் அவரோட இதுல கட்சியோட நிகழ்ச்சிக்கான எந்த வீடியோவும் அவர் போட்டது இல்லை.
சரி நம்ம ரைட், நம்ம அவரை விட்டுருவோம்.
நம்ம இல்லை, அவரை விட முடியாது. எப்படி விட முடியும் சொல்லுங்க?
சரி, இது வரையும் போதுன்ற
இல்லை வேணாம், பேசலாம். வேதனா இருக்காங்க எடுங்க.
எதெல்லாம் இருக்குமா எடுன்னா விட்டுருவோம், போதும்.